அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம வந்து நாம யோகங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஏழாவது நாம யோகமான சுகர்மம் நாம யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த சுகர்ம நாம யோகம் வந்து சுபயோகம் வரும். சுகர்மம் அப்படின்றதுக்கு என்ன சொல்லலாம்னா அறம், நல்ல செயல் அப்படின்ற நல்ல சுகம் அப்படின்ற மாதிரி பொருள் கிடைக்குது. சரிங்களா? இந்த யோகத்துக்கு அதிதேவதை யார் இருக்குன்னா இந்திரன் தான் இதுக்கு அதிதேவதையாக வருவார். சரிங்களா? இந்த நட்சத்திரத்து இந்த யோகத்துக்கு வந்து யோகாதிபதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு யார், சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் பகவான் யோகியாக வருவார். அவயோகியாக பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் கேது பகவான் வருவார். சரிங்களா? இப்போ இந்த நட்சத்திரம் இந்த நாம யோகத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம இப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த நாம யோகத்தில் பிறந்தவர்கள் எப்படின்னு சொல்லணும் அப்படின்னா சிம்பிளாக சொல்லணும்னா சுகவாசிகள் சொல்லலாம். நல்ல வாழ்க்கை வாழ்பவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்களுக்கு கல்வி நல்லா இருக்கும். நல்ல படிப்பு நல்லா படித்து நல்ல வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களில் இருப்பாங்க. அன்பு, பாசம் இதெல்லாம் வந்து இவங்க நிறைஞ்சி இருக்கும். பெரியோர்கள் எல்லாரையும் வந்து நல்லா மதிப்பார்கள். உடன்பிறப்புகளுக்கெல்லாம் நல்ல உதவிகள் அதெல்லாம் நல்லா செய்பவர்களாக இருப்பாங்க. தான தர்மங்கள் எல்லாம் நிறைந்து செய்து சிறந்து விளங்குபவர்களாக இருப்பாங்க. புகழ், பா செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாம் நிறைந்தவர்களாக இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் ஏற்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவர்களுக்கு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் நிறையவே இருக்கும். ஆன்மீக சிந்தனைகள் நிறையா இருக்கும். தர்மவான்கள் சொல்லலாம். அதே மாதிரி வந்து கொடை வள்ளல்கள், எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு தன்னம்பிக்கை மிக்கவர்கள், எதற்கும் எதை பற்றியும் எப்போதும் கவலையே படாதவர்கள். எந்த இதுவானாலும் பிரச்சனைகள் ஈஸியாக சமாளிச்சிருவாங்க. தைரியசாலிகள் சொல்லலாம். அதனால தான் வந்து வீரம் மிக்கவர், தைரியம், கம்பீரம் எல்லாமே இருக்கும். ஃபேஸ்லேயே வந்து ஒரு முகத்துலேயே அது அவங்களோட உறுப்பே பார்த்தா ஒரு தோற்றமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு கம்பீரமான தோற்றம் அமைப்பு உடல் அமைப்பு அவர்களுக்கு இருக்கும். இவர்கள் ஆனால் உண்மையில் நல்ல வேலைகள்லாம் நல்லா செய்வாங்க. தல யாத்திரைகள் நிறைய செய்பவர்களாக இருப்பாங்க. தெய்வ காரியங்களுக்கு நிறைய இதெல்லாம் செய்கிறவங்க நிறைய பேர் இதில் இருப்பாங்க. இவர்களில் வந்து எந்த மாதிரி தொழிலில் வந்து பிரகாசிப்பார்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா வந்து துணி சம்மந்த ஆடை ஆபரணங்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸு, அதே மாதிரி துணி கடை இது மாதிரி போட்டாங்கன்னா இவங்க நல்லாவே வளர்ந்து வளர்ந்து நல்ல முன்னேற்றம் காண்பார்கள் சொல்லலாம். அதே படிப்பு சம்மந்த விஷயங்கள், அதாவது புக்ஸ் போடுறது, லைப்ரரிஸு, இல்லை வந்து புக் ஸ்டால்ஸு, அது மாதிரி வந்து புக் ஸ்டோர்ஸ், இந்த மாதிரி ஜெராக்ஸு, இந்த மாதிரி இதெல்லாம் போடச்ச கூட இவர்களுக்கு நல்ல பிரகாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் வக்கீல் தொழில்கள் சிறந்து விளங்குபவர்கள் இருப்பாங்க. ஜோதிட தொழில்கள் இருப்பாங்க. ஆசிரியர்கள் இவங்கெல்லாம் அந்த இதில் இருக்கவங்களாம் வந்து நல்லாவே வந்து புகழ் பெறுபவர்களாக இருப்பாங்க. அவங்க புகழ்ச்சிக்குரியவர்கள் கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய திறமை படைத்தவர்கள் தான் வந்து இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள். அதே மாதிரி இவர்களில் வந்து ஒரு சிலர் வந்து காதல் திருமணம் செய்பவர்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இவர்கள் வந்து நல்லவர்களுக்கு நல்லவர்கள், அதே மாதிரி கெடுதல் செய்பவங்களுக்கு கெட்டவனுக்கு கெட்டவன் அப்படின்ற மாதிரி.
ஸோ ஒருத்தர் வந்து இவங்க நன்மை செய்தாங்கன்னா அவங்களுக்கு கடைசி வரைக்கும் அவங்க நன்மை எல்லாமே செய்துட்ருவாங்க. யாராவது இவங்களை வந்து ஒரு தப்பு செய்து இவங்களை மாட்டி விட்டாங்க அப்படின்னா வச்சு செஞ்சிருவாங்க மொத்தத்தில். ஸோ அந்த அந்த மாதிரி அதான் தான் இவர்கள் நல்லவருக்கு நல்லவர், கெட்டவருக்கு கெட்டவர் நம்ம சொல்லலாம். அத்தகைய திறமை மிக்கவர்கள் தான் வந்து சித்திர குணம் படைத்தவர்கள் தான் வந்து இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள். சரிங்களா? அதே மாதிரி இவர்கள் வந்து தாமத திருமணமே வந்து இவர்கள் வாழ்க்கைக்கு சிறந்ததாக இருக்கும். அதில் வந்து ஒரு சில த பிரச்சனை இவர்கள் வந்து மன வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகள் சங்கடங்கள் இருக்கும். பட் அதெல்லாம் அதை தான் இவங்க சொல்கிற முதல்ல இவங்க அதை பற்றி எதை பற்றியும் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதனால் இவங்க அதில் எல்லாத்தையும் வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் இவங்க வந்து அதை எதிர்பாலித்தினர் மேலே அதிக நட்பு வட்டங்கள் வச்சுருப்பாங்க அவங்க. அந்த தன்மை படைத்தவர்கள் தான் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள். இந்த சுகர்ம நாமயோகத்தில் பிறந்தவர். இந்த பேர்லேயே சுகர்ம சுகம் அதுவே சேர்ந்துருக்கு. அதிலே அதனால் இவர்கள் சுகவாசிகள் நம்ம சொல்கிறதுல எந்த வித இதுவும் இருக்காது. ஆடை ஆபரணம் எல்லாமே வந்து இவர்கள் நிறையவே இருக்குது. அவங்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கெல்லாம் நிறைந்தவர்களாகவே இருப்பார்கள். சரிங்களா? இவர்களுக்கு யோகியா வர நட்சத்திரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம சொன்ன இது சித்திரை நட்சத்திரம் வரும். இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் பார்த்தோம் அப்படின்னா வந்து செவ்வாய் பகவான். அப்போது இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் யோகா செவ்வாய் தசா வந்து உங்களுக்கு ஏழு வருஷம் காட்டணும். அந்த ஏழு வருஷம் வந்து இவங்களுக்கு நல்ல மகா தசையாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இரத்தக்காரகன், பூமிக்காரகன் நம்ம சொல்லுவோம். அப்போது பார்க்கச்சே வந்து இவங்களுக்கு நிலம் சம்மந்தப்பட்ட வீடு, நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் இது பண்ணிச்சே வந்து இவங்களுக்கு வீடு வண்டி வா அமையறதுக்கு நல்ல க ஏற்ற தசையாக இது இருக்கும். வீடு வாங்குறவங்களாம் இந்த இதில் வாங்கலாம். செல்வ செழிப்புக்கு நிறைய நிற்காங்க இவங்களுக்கு. பூமி சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி இதெல்லாம் இவங்களுக்கு நல்ல ப என்னது உயர்வு அந்தஸ்து எல்லாமே வந்து தரும்னு சொல்லலாம். அத்தகைய அதாவது உடன்பிறப்புகள்னால நல்ல நன்மைகள். ஏன்னா செவ்வாய் வந்து சகோதரத்துக்கும் நம்ம சொல்கிறோம். ஸோ அப்படி பார்க்கச்சு அவர்களால் இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அவர்களும் ஒரு சிலர் வந்து இவங்களை வாழ்க்கையை தூக்கி விடுறதுக்கு அவங்களும் ஒரு சில உதவிக்கரங்கள் நீட்டுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே இவர்கள் வந்து உடன்பிறப்புகளை விட்டு கொடுக்க மாட்டாங்க. பெரியவர்கள் சிறியவர்கள் எல்லாருக்கும் வந்து நல்ல மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து நல்லாவே வச்சுருப்பாங்க. எந்த ஒரு செயலையும் வந்து திறந்து செய்துக்கு ஆராய்ச்சி அதுக்கப்புறம் தான் செய்வாங்க. அத்தகைய திறமை படைத்தவர்கள் தான் இந்த இது. ஸோ அந்த இந்த மாதிரி அதை அப்படிப்பட்டவர்கள். ஸோ இந்த இந்த செவ்வாய் தசை அப்படின்னு சொன்ன இந்த செவ்வாய் தசை வந்து இவங்களுக்கு மகாயோக தசையாக இருக்கும். அதே மாதிரி இந்த சித்திரை நட்சத்திரம் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு ரெண்டு ராசியில் வரும். அந்த சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகங்கள் இருந்துச்சு, வேறு ஏதோ ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரகம் உதாரணத்துக்கு இப்போ சனி இருக்குது அப்படின்னா அந்த சனி தசை நடக்குச்சு இவங்களுக்கு மகாயோக தசையாகவே இருக்கும் இதுன்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த செவ்வாய் பகவான் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கார், அவர் குரு சாரத்துலேயோ இல்லை வந்து ராகுவின் சாரத்தில் இருக்கார் அப்படின்னா அந்த மகா தசையும் அவர்களுக்கு யோகா தசையாகவே மாறும். அதில் எந்த வித சந்த இதுவும் ஐயம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய இது வந்தால் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள். சரிங்களா? அதே மாதிரி இவர்களுக்கு இந்த அவயோகி, இந்த அவயோகி அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து பகிச்சு அஸ்வினி நட்சத்திரம் வரும். இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கேது கேது பகவானோட இது.
அப்போது இந்த கேது மகாதசை இதுவும் வந்து ஏழு வருஷம். இவங்க ரெண்டுமே பாருங்கள் ஒரு பேலன்ஸ்டு லைஃப் அப்படின்ற கரெக்டாக இருக்க பாருங்கள். செவ்வாய் தசையும் ஏழு வருஷம் அதிர்ஷ்டம், அதே மாதிரி ஏழு வருஷம் உங்களுக்கு கேதுவும் வந்து ஏழு வருஷம் ஆகும். ஆக இவங்களை வந்து ரெண்டு ஒரு பேலன்ஸ்டு லைஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த யோக தசைகளில். அதனால் இந்த கேது தசையில் வச்சு கொஞ்சம் இவங்க கவனத்தை க கவனச்சிதறல்கள் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இவங்க வந்து ஒரு தடைகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் வந்து இவங்க தெய்வத்தை வழிபட்டாங்க அப்படின்னா வந்து நல்ல விதமாக அந்த தசையை வந்து இவங்களுக்கு ஒரு கெடுபலன்கள் குறைந்து நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கேது தசை நடக்கச்சவும் அந்த கேது அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் அந்த தசை நடந்தாலும் அதே போல் இந்த கேது பகவான் எந்த நட்சத்திர சாரம் பெற்றிருக்காரோ அந்த தசை நடக்கச்சு இவங்க கவனமாக இருக்கிறது இவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இவர்களுக்கு வந்து நோய்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் இவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தாம்பத்தியமாக சில அந்த மாதிரி இதில் சில பிரச்சனைகள் வரத்துக்கு இவங்களுக்கு இது இருக்குது. அது மாதிரி நம்ம சொல்லலாம். அப்போது இவங்களை வந்து அதனால் என்ன பண்ண நரசிம்மர் நரசிம்மரை வழிபட்டாங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு பானகம் செய்து அதை வந்து இல்லாட்டி கே கேழ்வரகு அடை இது ரெண்டும் செய்து நிவேத்தியம் பண்ணிட்டு அதை இது பண்ணி வர இவர் வழிபாட்டு வழிபாடு செய்து வர நரசிம்ம ஸ்லோகம் சொல்லி காயத்ரி மந்திரம் சொல்லி வர இவங்களுக்கு என்றைக்குமே நன்மைகள் நடக்கும். சரிங்களா? அதே போல் இந்த யோகி அவயோகி நம்ம சொன்னோம். செவ்வாய் வந்து யோகி பகவான் யோக யோகமாகவும் அவயோகி வந்து கேது பகவான் வரணும். இவர்களுக்கான அந்த கோயில்கள் என்னன்னு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ இந்த செவ்வாய் பகவானுக்கு வந்து இவங்க வந்து என்ன சொல்லலாம், இவங்க வந்து இந்த சித்திரை நட்சத்திரம் சொன்னோம். ஸோ அதுக்கு வந்து இவங்க யோகி கோயில் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா வைத்தீஸ்வரன் கோயில் தான். முத்துக்குமார சுவாமியான வைத்தீஸ்வரன் கோயில், சீர்காழியில் இருக்க வைத்தீஸ்வரன் கோயில் இவங்களுக்கு ஒரு நல்ல ப போயிட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன் தரும். சென்னையில் உள்ளவர்கள் வந்து இங்கே பூந்தமல்லியில் இருக்க வைத்தீஸ்வரன் கோயில் போயிருந்தாலும் ஒரு நன்மைகள் இவர்களுக்கு இன்னும் மகா யோகதசை இன்னும் அதிகமாகவே இவங்களுக்கு சிறப்பு தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி அந்த இவங்க வந்து அந்த அவயோகின்னு சொன்னோம். அவயோகி வந்து கேது பகவான். ஸோ கேது பகவானாக இருக்கிறது இவங்க காஞ்சிபுரத்தில் இருக்க சித்திரகுப்தன் கோயில். ஸோ அந்த சித்திரகுப்தரை போய் வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ந தீமைகள்லாம் குறைஞ்சி சங்கடங்கள் குறைந்து நன்மைகளே அதிகமாக கிடைக்க வாய்ப்புகள் எல்லாம் நிறையவே இருக்குது சொல்லலாம். அதே இவங்க தானங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா படிப்பு சம்மந்த நோட் புக்ஸ்லாம் அக்கௌண்ட்ஸ்லாம் இருக்குங்களா, அந்த மாதிரி எழுத்து பென்சில் பென்னு அது மாதிரி அக்கௌண்ட்ஸ் எழுதுகிற புக்ஸு இது மாதிரிலாம் வந்து இவங்க தானங்கள் செய்தாங்க அப்படின்னா வந்து இவங்களுக்கு நன்மை இந்த யோக தசையில் நன்மைகள் கிடைக்கும். அந்த அவயோக தசையாக இருக்கிறது அந்த கேது பகவானில் தான் வந்து இவங்களுக்கு இதெல்லாம் அந்த பேஷண்ட்ஸ் நோயாளிகள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இவங்க இவங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்தாங்க அப்படின்னா அந்த இதுவும் வந்து நல்ல திசையாக மாறும். சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த யோக அந்த இந்த நாமயோகம் சுகர்மம் சுகர்மம் நாமயோகத்தில் பிறந்தவர்களான பலன்கள்லாம் இந்த பகுதியில் நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதில் இவங்க நரசிம்மரை வழிபட்டு முருகருக்கு இவங்க வழிபடுறாங்க, மேலும் சிறப்பு. ஏன்னா செவ்வாய் அதிர்ஷ்டமாக இருக்கும், கேது பகவானுக்கு வந்து இதுவாக இவங்களுக்கு விநாயகர் முருகர் இது சேர்ந்திருக்க வழி வழிபட்டாங்க அப்படின்னா மேலும் நன்மைகள் அதிகமாக இவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுபவர்கள். இந்த இந்த யோகத்தில் பிறந்தவர் என்றைக்குமே வந்து சுகவாசிகள் தான், அதிர்ஷ்டசாலிகள், அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள் தான், சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே நிறைந்தவர்கள் தான் இந்த சுகர்ம நாமயோகத்தில் பிறந்தவர்கள். சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த நாமத்தில் பிறந்தவர்களான பதிவு. அடுத்த பதிவில் வேறொரு யோகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.